கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் coimbatore வச்சுப்பா, coimbatore. சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோமான. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் அதனால் இப்போ ரெண்டு ஐடியாவாக இருக்கும், ரெண்டு ஐடியாவாக இருக்கும்.
சரி சரி.
பத்திரத்துக்கு ஒன்று பணம் கிடைச்சிடணும், இல்லாமல் இருந்தால் நம்ம நினச்ச மாதிரி காரியம் ஆகணும்.
ஆமாம் ஆமாம்.
அதானே கேட்டிருக்க. போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிப்பா, அப்படியா, சரி. அதே போல் கருப்பசாமி நம்ம வக்கீல் சொன்னபடியே ஆகுமா அப்படின்னா நீ பணத்துக்கு ட்ரை பண்ண, இருந்தாலும் வக்கீல் சொன்னது சரியாக தான் வரும்.
சரி சரி சரி
அதுக்கு உண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சரி
அதனால் தடுமாறாமல் பேசணும், அவ்வளோதான்.
சரி சரி சரி
எது ஆனாலும் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருந்தால் போதுமில்ல.
போச்சு.
அதே போல் நான் கருப்பசாமி உன் படிவாசலில் தான்டா மானம் இருக்கேன்.
சரி
அதனால் உனக்கு நான் வந்து அப்பப்போ
சரிங்க.
உனக்கு ஞாபகப்படுத்திட்டு தான் போயிட்டுருக்கேன். அதுவும் உன்னோட கனவுல என்னோடய வாகனம் வந்துட்டு போயிருக்குமே, வந்துச்சா இல்லையா?
வருது சாமி, வந்து
அதனால தான் உன்னோட வாசப்படியில் தான் நான் இருக்கேன். அதனால் இப்போ ஏமாற்றி இடம் வீணாக போயிடும் போல இருக்குது.
தூங்க. சரி
அதனால் ஓடி போய் பார்த்ததில் இடம் ஏமாத்துற மாதிரி கண்ணுக்கு தெரியுது.
சரி சரி.
இன்னும் ஒரு ஆறு மாதம் விட்டேன்னா இன்னும் ஒரு மூணு லட்சம் சேர்த்து கேட்பேன்.
ஓ ஓ
அதனால் சீக்கிரமாக இன்னும் ஒரு அறுபது நாளுக்குள்ளே இதுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு முடிவு பண்ணிடலாம்.
சரி சரி சரி. ஒன்றா.
அதனால் நீ வந்து வக்கீல்கிட்ட நீ எப்போ நாளைக்கே போய் பேசினாலும் சரி, அவன் சொல்கிற மாதிரி இறங்கி செய்யலாமா?
சரி சரி சரி.
தாராளமாக செய்யலாம்.
வக்கீல் சரி சரி சரி.
அவன் சொல்கிற மாதிரி சீக்கிரமாக நீ செய்யலாம். ஒரு பக்கம் காசுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்க, அதுக்குண்டான முயற்சியும் எடு, சரியா?
ஆமாம் சாமி. சரி சரி சரி
ஆனால் வக்கீல் சொன்ன மாதிரி நீ இறங்கி செய்யலாம்.
சரி சரி சரி.
அதுக்குண்டான வழி நான் கருப்பசாமி அமைச்சு தர முடியும்.
நான் இருக்கிறது நிரந்தரமாக
நான் தான் கருப்பசாமி, நான் இருக்க வரைக்கும் நீ எங்கடமான போவ? உன் பிள்ளையெல்லாம் நீ கரை சேர்த்தணும்ல, அதுக்குண்டான வழி நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன் உனக்கு.
பண்ணித்தரேன் சாமி நான்.
அதே போல் உனக்கு இடத்தையும் உனக்கு மீட்டு வாங்கி கொடுத்துறேன். இந்தா இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. வக்கீல்கிட்ட பேச போகும்போது அதை எடுத்துகிட்டு போ. அம்மாவாசைக்கு என்னை வந்து பாரு.
சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி நம்பி ஒரு வெச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா எனக்கு வேலை நிரந்தரமாக அமையணும். என்னடாமான வேலை நிரந்தரமாக அமையணும். அதே போல் கருப்பசாமி எல்லாத்துலேயுமே சிக்கல், எல்லாத்துலேயுமே சிக்கல். நம்மளும் நாலு பேர்த்து போல் என்றைக்கு நம்ம இருப்போம் அப்படின்னு ஊர் விட்டு ஊர் வந்தாலும் அங்கேயும் பெருசாக எதுவும் எந்த மாற்றமும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் கருப்பசாமி நிரந்தரமான உனக்கு தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்து இருக்கிற இடத்துல எந்த வித கோளாறும் இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா? போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி எண்ணெயிலிருந்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே உனக்கு நிரந்தரமான ஒரு வேலை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தேன்டமானே. ஒரு சில இடத்துல இப்போ இருக்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் சரியில்லையா, முன்னாடி வந்து உட்கார்.
ஒரு சிலதெல்லாம் சரியில்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் ஒரு அஞ்சு அமாவாசை அஞ்சு பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. எனக்கு மாலை பாட்டிலும் கொடுத்துட்டு போ. நீ நினச்சது போல் அஞ்சு மாதத்தில் உனக்கு முழுசாக குணப்படுத்தி இருக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் யாருனாலும் எந்த இடைஞ்சல் வந்தாலும் சரி, உனக்கு நல்ல வேலை இருக்கிறதுல நல்ல வெள்ளாமை உனக்கு விளைச்சலையும் கொடுத்து நான் கருப்பசாமி நல்லபடியாக நாலு பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்குனா போதுமா? சவாலில் ஊர் விட்டு வெளியில் வந்தோம்ல, அதை காப்பாற்றணும்ல, அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன். அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கோபி முயற்சிப்பா கோபி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுக்கணும். உனக்கு மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்குது. அதனால் மன உளைச்சல் குழப்பம், அதனால் வியாதி அப்படின்னு பார்த்தோன்னா பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் உசுருக்கு சேதமெல்லாம் யாருக்கும் எதுவும் வராது. தேவையில்லாத விரைய செலவு அதிகமான செலவு வருமா? அதுவும் வராது. நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து நல்லபடியாக வெள்ளாமைக்கும் கொடுத்து நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பயனையும் படிக்க வச்சு பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்குனா போதுமா? என்னமான போதுமில்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போலயே உனக்கு நல்லபடியாக விளைச்சலையும் கொடுத்து நல்லபடியாக உடல்நிலையும் இன்னையிலேருந்து சரி பண்ணி கொடுத்துறேன். அதனால் பெருசாக வியாதியெல்லாம் எதுவும் வராது. இன்னையிலேருந்து பெருசாக எந்த வியாதியும் வராது. மருத்துவத்துக்கே போகிறதுக்கு இல்லாமல் நான் கருப்பசாமி நிப்பாட்டி கொடுத்துட்றேன். அப்படி இருந்தால் போதும்ல. இன்னையிலேருந்து எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. இன்னையோடு எல்லாம் சரியாக போச்சு. இப்போ கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் நாளை காலையில் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையோடு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கொடுத்த பணம் வரணும். எல்லாம் கருப்பசாமி ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் எல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். ரெண்டு மூணு ஆடி அமாவாசைக்கு தவறாமல் மூணு பேர் எனக்கு வந்து பால் குடம் எடுத்துடணும். அதே போல் உனக்கு சொந்த நீ போய் கந்தாயத்துக்கெல்லாம் பார்க்க வேணாம். சொந்தமாக உனக்கு கருப்பசாமி உனக்கு ஒரு வழி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் நீ நினச்சது மாதிரியே உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன். அதனால் அதையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வழி அமைச்சு கொடுத்துறேன். அதை இடுப்பிடத்துல வச்சிரு. இதை நீயும் மகனும் சாப்பிட்றணும். நான் கருப்பசாமி கூடவே வரும்போது எனக்கு
கொஞ்சம் இன்னொரு கனி கூட அது எடு.
கருப்பசாமி நான் கூடவே இருக்கேன். அவன் என்ன இடைஞ்சல் பண்ணாலும் சரி என் பேரை சொல்லி உள்ளுக்கு பகுதியை சாப்பிட சொல்லிடு. இதை கொண்டு இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி அங்கே கட்டி விட சொல்லு. இன்றைக்கி அவன் படிவாசலுக்கும் போயிடுறேன். என் அம்மா வாசிக்கு முடிஞ்சு என்னை வந்து பார்க்க சொல்லு. நீ என்னை வந்து பார்த்துட்டு போ.
நான் கூப்பிட்டு நான் தான் கூப்பிட்டு வரேன் சாமி.
வரும்போது கூட்டிகிட்டு வா.
இன்னைக்கு அமாவாசை கூட்டிட்டு வரேன், இல்லை ஞாயிற்றுக்கிழம வரேன்.
கூட்டிகிட்டு வந்துடும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் காங்கயம் முயற்சிப்பா. காங்கயம் என்னுடைய மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். என்னோடய மகனுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கணும். அதே போல் கருப்பசாமி குழந்தையும் நல்லபடியாக பேசணும். அப்படி தாண்டமான. அதனால் அம்மாவாசைக்கு தவறாமல் நான் கூட்டிகிட்டு வந்துடணும்.